எல்லாருக்கும் வணக்கம். புத்தா பதிப்பகத்தில் Group 4 நடந்து முடிந்த பிறகு Group 2க்காக வெளி புத்தக விவரங்களை அடிப்படையாக வச்சு மட்டுமே தமிழ் விரிவாக்க பதிப்பு சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தை நாங்கள் கொண்டு வந்தோம். இந்த புத்தகம் ஒரு 650 பக்கங்களை கொண்டிருக்கும். 600 ரூபான்ற விலையாக தீர்மானிச்சிருந்தோம். இந்த 650 பக்கத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே வெளி புத்தக விவரங்களை மட்டுமே பண்ணது, பள்ளி புத்தக தகவல்களே கிடையாது. இன்னைக்கு Group 4 முடிந்த பிறகு, Group 2 முடிந்த பிறகு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளி சோர்ஸ்னு பல புத்தகங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த புத்தகங்களில் 95% மேலே எல்லா தகவலையும் சேர்த்து தான் இந்த விரிவாக்க பதிப்பை நாங்கள் கொண்டு வந்தோம். Group 2 நடந்தது, நிறைய வெளி புத்தக கேள்விகளும் இந்த புத்தகத்தில் கவர் ஆயிருந்தது. அது தொடர்பான வீடியோக்களும் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா Group 4 முன்னாடி பிங்க் புக்கு நிறைய பேர் தமிழ் புக்கு வாங்கியிருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு 40% தள்ளுபடியிலும் கொடுத்தோம். புரியுதுங்களா? இப்போ Group 2 முடிஞ்சது. முடிந்த பிறகு இன்னும் சில சோர்ஸெல்லாம் சேர்த்து, வெளி புத்தகங்கள்லாம் சேர்த்து, இந்த பயன்முறை தமிழ் இது போல் பல புத்தகங்கள்லாம் சேர்த்து இப்போ அப்டேட் வெர்ஷனாக ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கோம். இந்த புத்தகம் கிட்டத்தட்ட 890 பக்கங்களை கொண்டிருக்கு. விலைன்னு பார்க்கும்போது அந்த புத்தகம் 600 ரூபாய் கொடுத்தோம். ஒரு 100 ரூபாய் சேர்த்து இந்த புக்கு 700 ரூபாவாக இப்போ போய்கிட்டு இருக்கு, சேல் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, Group 2க்கு முன்னாடி இந்த Black book வாங்கினாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே இப்போ அப்டேட் பண்ணியிருக்கீங்களே, ஒரு 200 பக்கம் மேலே இருக்குது, இந்த தகவல்கள் இருக்கக்கூடிய பக்கங்களை எங்களுக்கு பிடிஎஃபாக கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த முறை நாங்கள் பிடிஎஃப் கொடுக்க போகிறதில்ல. இந்த சேர்க்கப்பட்ட தகவல்கள் கூடுதலாக என்ன சேர்த்தோம், ஒரு 250 பக்கங்கள் அளவில் இருக்குது, அதை நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஒருவேளை நீங்கள் Group 2க்கு முன்னாடி இந்த புத்தகத்தை 40% தள்ளுபடியில் நிச்சயம் வாங்கியிருப்பீங்க. அப்படி வாங்கியிருந்தால் நீங்கள் கூடுதலாக சேர்க்கப்பட்ட இப்போ சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை தனி புத்தகமாக வாங்கிக்கலாம். ஒரு தொகுப்பாக நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் 150 ரூபாய் கொரியர் சார்ஜோடு சேர்த்து செலுத்த வேண்டியது இருக்கும். 150 ரூபாய் பே பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயிலை கொடுத்துருங்க. என்ன கூடுதலாக சேர்த்தோமோ அதை நாங்கள் உங்களுக்கு புக்லெட்டாக கொடுத்துட்றோம். நன்றி.